அப்ப கூட மத்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாரி டப்பாவ தொறந்து குடிச்சோம்னா செம்மையா இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். அந்த டப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டப்பாவ கீழ போட்டு தான் நான் ரிவ்யூவே குடுப்பேன்.
ஓகே.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 30 ஸ்கூப் குடிச்சதுக்கு அப்புறம் தான்.
ஃபுல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவ்யூ கொடுக்கும்.
அது ஒரு வீடியோவாவே இருக்கும். நீங்க போன வருஷம் போய் பாருங்க. இந்த ப்ராடக்ட்டும் அப்படிதான் குடுக்கும். என்னதான் நம்ம மருந்தா வாங்குனாலும், டாக்டர் மூலியமா வாங்குனாலும், நம்ம இதையும் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லணும். அப்படின்னு சொல்லி 30 நாள் கழிச்சு ஜூலை 1 ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோலயும் தெளிவா போட்டிருந்தேன். Not a paid promotion, no business dealing between me and ஹிம்னு. சொல்லிட்டு, என்ன நான் எப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் அந்த ஆள் மேல வச்சிருக்க நம்பிக்கையில வாங்குனேன். நெக்ஸ்ட் வந்து டேஸ்ட்டு எப்படி ஒர்க் ஆச்சு எல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்ல என்ன சொல்லியிருப்பேன். உங்கள்ல யாருக்காச்சும் ஆயுர்வேதிக் மெடிசனோ, ஹோமியோபதி மெடிசனோ ஒத்துக்கல அப்படின்னா, டாக்டர கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்க. ஃபுல் வீடியோ இதுதான். வீடியோட ஸ்டார்ட்டிங்லயும் நோ ப்ரமோஷன், நோ பிசினஸ் டீலிங்னு போட்டிருப்பேன். வீடியோட எண்ட்லயும் டாக்டர கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டாய்ங்க.
இது எதுவுமே
லிட்டரலி எதுவுமே வரல. சாப்பிடுறேன் பார்த்தீங்களா? அத மட்டும் போட்டு எப்படி லைசென்ஸ் இல்லாம நீ வாங்கி சாப்பிட்ட?